ஒரு இது வெங்காயம் இனி பயிர் தொடங்கினால் இதுதான் நான் முந்தியும் போட்டேன் நான் சில பேர் வந்து இதுக்கு த தனியாக வெங்காய இது ஒரு பேக்கில் சமைக்க எடுத்து போட்டோங்க மற்றது நான் இறைச்சி வேண்டைக்கு இது இந்த கொழுப்பு கொழு நம்ம இது கொழுப்பு இறைச்சி நாங்கள் கொழுப்பு முடிச்சுல பேசிக்கிறது இந்த வெஜ் வெஜிடேரியன் சாரி நீங்கள் வெங்காயத்தோலை மட்டும் அதிக்கலாம் அப்போ இதை இந்த இதை நாங்கள் நீங்கள் கடையிலே நீங்கள் வேணும் உற்சி வேண்டைக்கு கோழித்தோல் இது வந்து கோழித்தோல் சரியா இந்த கோழித்தோல் அல்லது இறைச்சி தோல் என்னென்னாலும் அவங்கள்ட கேட்டால் தருவாங்க சரியா அதை அதை எடுத்து காட்டுறேன் என்ன செய்யணும் இப்படி அந்த காய்ச்சி பிறமா வச்சிருங்கோ அல்லது கொழுப்பு தானே கொழுப்பு நாங்கள் ரசிங்க கூட சமைக்கிறோம் நாங்கள் தானே வெங்காயம் கழுவின வெங்காயம் தானே நீங்களும் கூட சமைக்கிற சட்டிலையும் போடலாம் அதுவும் கூட பொறுப்பு வெங்காயம் கழுவி போட்டு தான் வெட்டுறவீங்க உங்கள் தோல் அதை நீங்கள் இதை இதை இது உள்ளி தோலும் போடமாட்டா போடலாம் ஒரு ஆள் நான் முந்தை போட்டேன் பழைய வீடியோக்களை போய் பார்த்தீங்கன்னாட்டா தெரியும் சில பேர் திருப்பி கேட்டுருவீங்க அதுக்காக வேண்டி தண்ணிங்க திறந்து தண்ணிங்க திறந்து நீங்கள் இந்த பேக்கில் பயனையும் கிடக்கும் தானே இந்த இப்படி போட்டு நிறைய நிறைய வச்சுட்டு நீங்கள் இதை முல்லை மூடி அவையோ அதுக்கு ஒரு சட்டி வச்சுக்கலாம் அல்லது என்ன தோல் தானே தோலோட தானே சிக்கன் எல்லாம் சாப்பிட்றோம் அது பிரச்சனை இல்லை சமைக்கிற சட்டிக்கே சமைக்கலாம் அதுவும் கூட பொறுத்து அடுத்து போட்டு நீங்கள் நல்ல பயங்க எல்லாம் வெள்ளவனுக்கு புல்லும் ஆயுதம் நாங்கள் தினங்களியில் போட்டு போச்சாக்கலன்னு பெண்டாக போட்டு இதே இந்த பத்திரிக்கோளால் ரெண்டாவட்டி போட கொஞ்சம் இப்படி மில்லியமாக இந்த பேருங்களுக்கு பொன்னல் பொன்னலுக்கா இது இனி உங்களுக்கு நல்லா என்ன செய்யலாம் நீ காட்டுறேன் உங்களுக்கு

ஏன்னாண்டா இது ஆகஞ்சு பாரு அவ்வளவு கொழுப்ப இருக்கு ஆறு நாள் அந்த அந்த கொழுப்பு திரும்பி படிஞ்சிரும் அப்ப பயிர்களுக்கு போக அதுக்கு அவன் கொஞ்சம் சுடைக்குவா நீங்க தண்ணியை கலந்து இல்ல கொண்டுப்பான கொஞ்சம் கொழுப்பு நல்ல இறைச்சியோடைய தள்ளித்தானே எனக்கு நிறைய கொழுப்பு நிறைய நல்ல ஓட்டம் இருந்தால் நீங்கள் இதை கிண்டி தாட்டும் விடலாம் இல்லை நீங்கள் பின்னுக்க போடலாம் சின்ன கார்டன் உள்ளாக்கள் வீட்டில் இல்லாத ஆக்கள் இந்த வீட்டில் இடம் நிலம் இல்லாத ஆக்கள் நீங்கள் இதை அறிஞ்சு விடலாம் உதயர் போத்தில் எடுத்து வைங்க வெண்ட போத்தில் எடுத்து சாமி வச்சுட்டீங்களா இங்கே பாருங்கள் புனல் இந்த புனல் ஐண்டுமௌண்டு உங்களுக்கு எடுத்த எடுக்க கஷ்டம் வேண்டாம் நீங்கள் மெல்ல மெல்லமாக இன்னும் ஒரு போத்துலால் எடுத்து நீங்கள் போடல விடலாம் போய்ட்டு நான் போத்துல இருக்குதானே நீங்கள் இதுக்கு அப்படிங்க விடையிலாட்டால் நீங்கள் என்ன செய்யுமா இதுக்கு உயரம் வீணாக்கு அது வந்து வேண்டியது புரிய வேண்டினாலும் எங்களுக்கு உயர் வீணாக்குவார் இப்போ அவங்களுக்கு வச்சுருக்காங்க புனலுக்கு அஞ்சு பேருங்களுக்கு இவ்வளோ பொருளாதார தடையை அவ்வளோ பொருளாதார தடையை பாருங்கள் புனல் செய்தது அப்போ இப்படி நீங்கள் இதை எடுத்து நீங்கள் வச்சுட்டு இப்போ பயிர்களுக்கு இப்போவே நிலத்தை கொத்தி கொத்தி விடும்போது நிலத்தை கொத்தி கொத்தி விடும்போ பேந்து கொத்தி போட்டு இதுகளையும் நான் விடுறோம் அதனால தான் எனக்கு நிறைய விளைச்சல் வாடுறது நான் உண்மையாக வடிவம் பார்க்குறேன் இல்லை ஓரளவுக்கு நான் வைக்கிறதுகள் அதிகமாக எல்லாம் வாடுறோம் நிறைச்சாச்சு என்ன எங்கட நாட்டில் லண்டனில் என்ன பிரச்சனை என்றால் என்ன பிரச்சனை என்றால் எங்களுக்கு சில திண்டுடும் அதுதான் பிரச்சனை சிலவுக்கு சுற்றியும் நான் காசை வாண்டி போட்டாலும் சிலக் சாப்பிடும் இல்லைன்றா எங்களுக்கு நிறைய விளைச்சல் எடுக்கணும் வேற எதுவும் நேரமும் இல்லை கொஞ்சமாக சும்மா கொஞ்சம் செய்கிறாள் வீட்டு தேவைக்கு வே கவனமாக வச்சுக்கிட்டோம் ஒரு களை நீங்கள் பயன்படுத்தலாம் அங்க துளைஞ்சு போட முடியும் நான் இதுல இதுல சிறிய விடுறது அப்படியே கிடக்கும் இது மரம் திருவங்கு கிடக்க வேண்டும் இது வெங்காயம் இனி பயிர் தொடங்கினா நீங்க நான் முன்னையும் போட்டேன் நான் சில பேர் கேட்டேன் முன்னே இருந்து இதுக்கு த தனியா வெங்காய வெங்காய தோணும் இது ஒரு பேக்குல சமைக்க எடுத்து போட்டனும் மற்றது நான் விரைச்சி வேண்டியதுக்கு இது பண்ணுவோம் விரைச்சி வேண்டியதுக்கு இந்த இறைச்சி கொழுப்பு வேண்டி நான் இறைச்சி கொழுப்பு வேணுங்க போட்டு சில பேர் சமைக்கிறது இந்த வெஜிடேரியன் சாரி நீங்களுக்கு வெங்காயத்தோலை மட்டும் மதிக்கலாம் நீங்க கடையில நீங்கள் இறைச்சி வேண்டிக்கு கோழி தோல் இது வந்து கோழி தோல் சரியா இந்த கோழி தோல் அல்லது இறைச்சி தோல் என்னென்னாலும் அவங்கள்ட்ட கேட்டால் தருவாங்க சரி அதை அதை எடுத்து காட்டுறோம் என்ன செய்யணும் இப்படி ஒரு காய்ச்சி பிறம்ப வச்சுருவோ அல்லது கொழுப்பு தானே கொழுப்பு நாங்கள் வச்சு கூட சமைக்கிறோம் தானே வெங்காயம் கழுவின வெங்காயம் தானே நீங்களும் கூட சமைக்கிற கட்டியிலையும் போடலாம் அதுவும் கூட பொறுத்து வெங்காயம் கழுவி போட்டு தானே மாட்டுறவீங்க உங்க தோணும் அப்போ நீங்கள் இதை இதை அப்படி தண்ணிங்க தராங்க தண்ணிங்க தராமே நீங்கள் இந்த பேக்கில் பழைய கிடக்குறாங்க இப்படி போட்டு வச்சுட்டு நீங்கள் இதை முல்ல மூடியாவே இருக்கும் அதுக்கப்புறம் சட்டி வச்சுக்கலாமே அல்லது என்ன தோல் தானே தோலோடு தானே சிக்கன் எல்லாம் சாப்பிடுவோம் அது பிரச்சனை இல்லை சமைக்கிற சட்டிக்கேன்னு சமைக்கல அதுவும் கூட கொடுத்து அடுத்துல போட்டு நீங்கள் ஆகியிருந்தோம் நல்லா மூடியாவே இருக்கும் மூடியாக வச்சிட்டு அப்படியே மூடி விட்டுட்டு இப்போ வந்து அதை எடுத்து ஆற வச்சுட்டு எடுத்து ஆற வச்சுட்டு ஆக ஆற கூட ஆகியிருக்கோம் கொழுப்பு அதுகளில் இருக்கு அதை எடுத்து இப்போ இதுக்கு போட்டு வைக்கலாம் எல்லாம் வெள்ளவனுக்கு புல்லும் ஆயுதம் நாங்கள் தினங்களியில் போட்டு போச்சு ஆக்கலன்னு போட்டு இதே இந்த பத்திரிக்கோளால் ரெண்டா பட்டி போட்டு கொஞ்சம் இப்படி மில்லுமாக இந்த பேருங்களுக்கு பொன்னல் பொன்னலுக்கா இது இனி உங்களுக்கு என்ன செய்யலாம் நீ காட்டுறேன் உங்களுக்கு

ஏன்னாண்டா இது நாகஞ்சு பேரு அவ்வளவு கொழுப்பே இருக்கு ஆறு நாள் அந்த அந்த கொழுப்பு அதுலயே திரும்பி படிஞ்சிரும் அப்ப பயிர்களுக்கு போகும் அதுக்கு அவட்டிதான் கொஞ்சம் சுடைக்குவாதே நீங்க தண்ணியை கலந்து இல்ல அப்படி கொண்டு போய் கொண்டு போய் கொண்டுப்பான கொஞ்சம் கொழுப்பு நல்ல இறைச்சியோடைய தள்ளித்தானே எனக்கு நிறைய கொழுப்பு நிறைய நல்ல கூட்டம் இருந்தால் நீங்கள் இதை கட்டி தாட்டும் விடலாம் இல்லை நீங்கள் பின்னுக்கு போடலாம் சின்ன கார்டன் உள்ள ஆக்கள் வீட்டில் இல்லாத ஆக்கள் இந்த வீட்டில் இடம் நிலம் இல்லாத ஆக்கள் நீங்கள் இதை அறிஞ்சு விடலாம் போத்தில் எடுத்து வைங்க வெண்ணை போத்தில் எடுத்து இங்கே பாருங்கள் புனல் இந்த புனல் ரெண்டை மவுண்ட்டு உங்களுக்கு எடுத்த எடுக்க கஷ்டம் வேண்டாம் நீங்கள் மெல்ல மெல்லமாக இன்னும் ஒரு போத்துலால் எடுத்து நீங்கள் போன விடலாம் வீட்டு நான் போத்துகிட்டு தானே நீங்கள் இதுக்கு அப்படிங்க விடையலாட்டால் நீங்கள் என்ன செய்யணும் இதுக்கு இரண்டு வீணாக்குது அது கொஞ்சம் வேண்டியது இல்ல ஃப்ரீயாக வேண்டினாலும் எங்களுக்கு உயர் வீணாக்குது இப்போ அவங்களுக்கு உங்களுக்கு இந்த புனலுக்கு அவ்வளோ அஞ்சு பேருமாளுக்கு இவ்வளோ பொருளாதார தடையை அவ்வளோ பொருளாதார தடையை பாருங்கள் புனல் செய்தது அப்போ இப்படி நீங்கள் இதை எடுத்து நீங்கள் வச்சுட்டு இப்போ பயிர்களுக்கு இப்போவே நிலத்தை கொத்தி கொத்தி விடும்போ நிலத்தை கொத்தி கொத்தி விடும்போ பேந்து கொத்தி பொதுகளையும் நான் விடுறோம் அதனால தான் எனக்கு நிறைய விளைச்சல் வாடுறது நான் உண்மையாக வடிவம் பார்க்குறேன் இல்லை ஓரளவுக்கு நான் வைக்கிறதுகள் அதிகமாக எல்லாம் வாடுறோம் நிறைச்சாச்சு என்ன எங்கட நாட்டில் லண்டனில் என்ன பிரச்சனை என்றால் என்ன பிரச்சனை என்றால் எங்களுக்கு சில திண்டுடும் அதுதான் பிரச்சனை சிலவுக்கு சுற்றியும் நான் காசை வாண்டி போட்டாலும் சிலவுக்கு சாப்பிடும் இல்லைன்றா எங்களுக்கு நிறைய விளைச்சல் எடுக்கலாம் வேறு எதுவும் நேரமும் இல்லை கொஞ்சமாக சும்மா கொஞ்சம் செய்கிற வீட்டு துவைக்கி வே கவனமாக வச்சுக்கிட்டால் ஒரு கலை நீங்கள் பயன்படுத்தலாம் அங்கே தொலைஞ்சி போட வேண்டும் நான் இதில் இதில் சிறி விடுறதா அப்படியே கிடக்கும் இதை மறந்துடுவோம் கிடக்க வேண்டாம் இஞ்சி பேரங்க இது உள்ளே உங்களுக்கு காட்டினாந்த நண்டைக்கு காட்டி காட்டினானது தெரியும் அவங்களுக்கு இதுக்கு இந்த என்னென்னா கொஞ்சம் சத்து போட வேணும் இப்போ தான் நீர் இது இருக்கிறேன் இப்போ சத்து போட வேணும் இங்கே இதுக்கு என்ன சத்து நான் எல்லாம் காட்டினான்டாங்க என்ன தோ கோழித்தோல் வெங்காயத்தோல் எல்லாம் சேர்த்து இங்கு பேரவங்க எதுக்குள்ளே வச்சுக்கணும் இந்த சத்து இதை தொடுறக்கவே ஒரு கேஸ் அடிக்க வேண்டிய நெல்லை மாத்துறவங்க முகத்தில் அடிக்கும் அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கடா இதை கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு எல்லா இடமும் கொஞ்சம் தெளித்து விடுங்க எல்லா இடம் விட்டால் தான் கொஞ்சம் நல்லா உள்ளியாக வரும் இதுக்கில் நீங்கள் இதை இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி போட்டு ஊற்றி போட்டு இந்த நான் தொகு இதை காட்டினதை ஊற்றி போட்டு இப்போ நீங்கள் அதை இதை இருக்க நான் அந்த வீடியோ ஊற்றி கொண்டு தன்றபடியே இப்படியே இதை நீங்கள் மெல்லமாக இருக்க ஊற்றிட்டு ஊற்றி போட்டு நீங்கள் அதை என்ன செய்யணும் எல்லா இடமும் அந்த என்னென்ன அந்த இந்த பயிர் எல்லாம் கல்லாட்டாக நல்ல உள்ளி நல்ல வராது அவ்வளவு என்ன எனக்கு இந்த பூ இரு இந்த இலவரக்கு முன்ன பூ வாரது விருப்பம் அதை பார்த்தா எந்த வீட்டிலையே அந்த சூத்தப்பள்ள என்ன குத்த உதவ மாதிரி சும்மா வச்சு விட்டேன்னா என்னது என்னென்றால் என்ன சொல்லுங்க ப்ளம்ஸ் ப்ளம் வேற என்னதான் வெயிலாண்டாலும் வெயில்ண்டாலும் இது ஐ லவ் மை பிளம் பாருங்க நல்ல பூத்துருக்கு அப்படியே இல்ல இல்லாமலே பூக்குதுன்னு இப்போதான் வருது முதலே பூக்கிறேன் எனக்கு அப்படி விருப்பம் இது ப்ளம்ஸ் இது இது லண்டன்லையா லண்டன்லையே நான் அந்த விட்டேன் கொஞ்சம் உயர்ந்துட்டு வட்டி உடம்பு அடுத்தவங்க நீங்களும் ப்ளம்ஸ் வையுங்கோ நல்ல டேஸ்ட் போன முறை நான் உங்களை காட்டினான் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி நாங்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க அதுக்காக வேண்டி ஏன்னாடா ஓகே எல்லாம் இதுக்கு நான் ஒரு ஒரு மருந்துமே அடிக்கிறேங்க வீட்டு கழிவுகள் போடுத நான் தண்ணி கூட நான் இல்லை தான் கொஞ்சம் இருக்குது நல்லா கொஞ்சம் கேரிங் கொடுக்கும்